அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் பரிபூர்ண சுகத்தையும் உடல் சக்தியையும் மன வலிமையையும் கொடுத்து இந்த வரக்கூடிய ரமலானுடைய அனைத்து நோன்பையும் பிடிக்க உதவி செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அவசர தேவைக்கு ஒரு மணி நேரத்தில் பதில் நிச்சயம். ஆயிரம் முறை ஓதுங்கள். ஒரு வரி குட்டி திக்ர். இந்த திக்ரை யாரிடமும் பேசாமல் ஒரே இருப்பில் அமர்ந்து நம்மோட தேவையை மட்டும் மனதில் நீயத் வைத்து அதே சிந்தனையோடு இந்த திக்ரை ஆயிரம் முறை ஓதி திக்ரை செய்தால் அந்த இடத்தை விட்டு எழுமுன் அல்லாஹ் நமக்கு பதில் கொடுப்பான். பவர்ஃபுல்லான திக்கிர். நடக்கவே நடக்காது என்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த திக்கிர் கொண்டு நாம் அல்லாவிடத்தில் கேட்டால் அதிசயங்கள் ஏற்படுத்தும் சக்தி மிகுந்த திக்கிர். இன்ன ரப்பி கரீபுன் முஜிப். இதன் அர்த்தம், நிச்சயமாக என்னுடைய ரப்பு எனக்கு மிக அருகில் இருக்கிறான், என்னுடைய முறையீட்டை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த திக்ரை ஓதினால் இரண்டு வகையான பலன்கள் நிச்சயம் நமக்கு உண்டு. ஒன்று, ஓதி முடித்தவுடன் நம்முடைய துவா கபூலாகி இருக்கும். இரண்டு, ஓதிய இடத்தை விட்டு எழுவதற்கு முன்னாடி நமக்கு எப்படியாப்பட்ட கவலையாக இருந்தாலும் அந்த உள்ளத்தை நிம்மதியாக மாற்றிடுவான். எப்படியாப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் சரி, மீளவே முடியாது என்று நினைப்பவர்கள் இந்த திக்ரை நம்பிக்கையுடன், முழு நம்பிக்கையுடன் பொருள் உணர்ந்து இதை ஓதினால் அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தேவைக்காக ஓதி இதனுடைய பயன்களும் சிறப்புகளும் நன்மைகளும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் அல்லாவிடம் கையேந்தி கேட்கும் பொழுது அவரை வெறும் கையாக திருப்பி அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான். Ibn Majah three eight double five. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.